அப்ப ஈடிங்கிற ஒரு பொது நிறுவனத்தை தன் எதிரிகளுக்காக பயன்படுத்துகிற பாஜக ஏன் வந்து ஓட்டு மிஷினை தனக்கு ஆதரவாக பயன்படுத்தாதுங்கிற சந்தேகம் தீவிரமா மாறி இருக்கிறதுங்கிறது உண்மைதான்.
முன்னேறிய நாடுகள் அவங்கள போல நம்ம வரணும்னு எல்லாம் சொல்றீங்க.
ம்
ஆனா அந்த நாடுகள் வாக்குச்சீட்டுல இருக்காங்க.
இருக்கு.
நீங்க என்னத்துக்கு இதை கட்டிட்டு அழுறீங்க? காங்கிரஸோ இல்லை அதாவது மற்ற எதிர்கட்சிகளோ இதை வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையா கொண்டு போகாம வேற மாதிரியா போறாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
அது சரியான விஷயம் தான்.
இயந்திரம் தேவையில்லைன்ற முடிவுக்கு வரும்.
ஓட்டு மிஷின் நல்லதுதான், ஆனா இவங்க நல்லவங்க இல்லையே.
ஆமா,
ஓட்டு மிஷின் நாங்க நம்புறோம், ஆனா இவங்களை பாஜக காரங்களை நம்ம நம்ப தயாரா இல்லைங்கிறதுனால ஓட்டு மிஷினுக்கு பதில் நீங்க சீட்டே கொடுங்க, எங்க ஆளு வந்து ஓட்டை போட்டு வீட்டுக்காக எடுத்துட்டு வருவாங்க.
நல்லா நம்புற மாதிரி இல்லை.
அது அதான் பாஜகவுக்கு போடுற ஓட்டை விடவும் அந்த ஓட்டை போட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வர பேப்பர் அதுவே சிறந்த ஓட்டா. நாங்க
எந்தெந்த இசைக்கலைஞர்களுக்கு அவர்களுடைய தகுதி என்ன அதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுப்பார். தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இசைக்குறிப்புகளை கொடுத்து அதை கொண்டு வரதெல்லாம் ஒரு மிகச்சிறந்த அறிஞர். இன்னொன்று உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். அதாவது ஒரு சிறு குழந்தையோட மனசு அவருக்கு.
வே தளபதியோடு வே மதிமாறன் எம்எஸ்வி குறித்தும் திரை இசை குறித்தும் திரை இசையில் வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசித்த இசை கலைஞர்கள் குறித்தும் அவரோட அனுபவங்கள் தொடர்ந்து நம்ம பேச போகிறோம் அவர் கூட. அதுக்கு முன்னால் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மீண்டும் பாஜக ஜெயிப்பதற்கு அவங்க என்ன வேணுமாலும் பண்ணுவாங்க, என்ன சதி வேணுமாலும் பண்ணுவாங்க, ஏற்கனவே அதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பிரதானமாக வந்து ஓட்டு மிஷினில் அவங்க கை வைக்கிறாங்க, ஏற்கனவே கை வச்சிருக்கிறாங்க, கை வைப்பாங்க. அதனால தான் அவங்க அபரிதமான நம்பிக்கையோடு இருக்கிறாங்க, நம்ம எப்படியும் லீடிங்கில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கருத்து ரொம்ப தீவிரமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்றைக்கி தீவிரமாக மாறி இருக்குது. அதனால் அந்த ஓட்டு மிஷின் நமக்கு தேவையில்லைங்கிற கண்ணோட்டம் வந்து அதிகமாக வந்திருக்குது. இப்போ கூட சமீபத்தில் இது தேர்தலில் வந்து ஓட்டு மிஷின் கொடுத்து எதிர்ப்புகள் நிறைய வந்திருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம்
இப்போ அதாவது மொத்தம் 10 லட்சம் வாக்குச்சாவடிகள் இருக்குது அப்படின்றாங்க.
ம்
ஆனால் 17 லட்சம் மிஷின்ஸ் இருக்குது. அதில் 6 லட்சம் மிஷின் வந்து ரிப்பேராக இருக்குது.
இருக்கு. ம்
அதை சரி பண்ணி மாற்றுவாங்க இப்படிலாம் சொல்கிறாங்க.
ம்
அப்படி மாற்றும் போது இந்த 6 லட்சம் மிஷினை வந்து எதையாவது உள்ள தாமரைக்கு ஓட்டு விழுற மாதிரி வச்சு பண்ணி கொடுக்க முடியாதுன்னு என்ன நிச்சயம்?
சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வந்து ஃபோன் நம்ம கையில் தான் இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே நம்மகிட்ட தான் இருக்குது.
ம்.
ஆனால் நம்ம கையில் இருக்கிற ஃபோனை யார் வேணுமாலும் அதை அக்சஸ் பண்ண முடியுது இல்லை, ஏதோ ஒரு லிங்க் அமிச்சு ஏதோ ஒன்று எடுத்துக்க முடியுது இல்லை.
பணத்தை எடுத்துறானே முடியுது. ம் ம்.
அப்போ அந்த மாதிரியான ஓட்டர் மிஷினை வந்து இந்த மாதிரி டெக்னாலஜி தெரிஞ்சவங்க அல்லது நிர்வாகத்தில் இருக்கிறவங்க அவங்க நினச்சா என்ன வேணுமாலும் பண்ணலாம் இல்லையா?
ஆப்ரேட் பண்ணலாம். ம்.
இப்போ அவங்க தானே அரசாக இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆப்ஷன் அவங்க உருவாக்கணும், உருவாக்கி கொடுன்னா கொடுத்துட போகிறாங்க.
ஆமாம்.
ஏன்னா இப்போ நம்ம கண்கூடாக பார்க்குறதே ஈடிங்கிறது ஒரு அரசு நிறுவனம், அரசு சார்ந்த நிறுவனம். ஆனால் அது எப்படி செயல்படுது?
ம்.
பாஜகவோட ஒரு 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 தீவிரமான பாஜகவோட ஒரு பிரிவு மாதிரி, மாவட்ட செயலாளர்கள் மாதிரி, வட்ட செயலாளர் மாதிரி தான் இடி நிர்வாகம் செயல்படுது.
ஆ. செயல்படும்.
எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கிற பாஜக எதிர்கட்சிகள் வீட்டில் ரைடு நடத்துகிற வேலையை தான் அவங்க பார்க்குதுன்னு சொன்னால், அப்போ ஈடிங்கிற ஒரு பொது நிறுவனத்தை தன் எதிரிகளுக்காக பயன்படுத்துகிற பாஜக ஏன் வந்து ஓட்டு மிஷினை தனக்கு ஆதரவாக பயன்படுத்தாதுங்கிற சந்தேகம் தீவிரமாக மாறி இருக்கிறதுங்கிறது உண்மைதான் இல்லையா?
ம்.
அது
இப்போ இடையில ஒரு பொன்ராஜ் சொன்னார் ஒரு நேர்காணலில், அவரோட நண்பர் வந்து அதாவது ஒரு ஓட்டு ஒருத்தருக்கு, அடுத்த ஓட்டு தாமரைக்கு, இப்படி ஆல்டர்னேட்டில் பண்ண முடியும், இந்த மாதிரிலாம் பண்ணி காமிச்சு அதை விளக்கமாக எல்லாருக்கும் வெளியில் காமிச்சிருக்காங்க. அப்படிலாம் பண்ண முடியுன்ற சூழல்ல நீங்கள் எதுக்கு இதை வச்சு தொங்குறீங்க? இவிஎம் மிஷின்.
பொன்ராஜே சொல்றாரா?
ஆமாம்.
பொன்ராஜே ஏன் சொல்றாருன்னா, பொன்ராஜேன்னு நான் அது சொல்லலை, அவரே மோடிக்கு ஆள் தானே.
<laughs>
போன முறை அவர் கூட்டணிலாம் பேசினாருன்னு சமீபத்தில் எழுதியிருக்காருல்ல, இந்த மாதிரி மோடியோட விஜயகாந்த் சேகர் வேலை அவரே சொல்றாருன்னா அப்ப பாத்துங்க.
பாருங்க, இதில் இன்னொன்று, உலக நாடுகள் எல்லாமே, அதாவது முன்னேறிய நாடுகள், அவங்கள போல நம்ம வரணும்னு எல்லாம் சொல்கிறீங்க.
ம்
ஆனால் அந்த நாடுகள் வாக்குச்சீட்டில் இருக்காங்க, நீங்கள் என்னத்துக்கு இதை கட்டிட்டு அழுகிறீங்கன்னு தெரியல.
இருக்க. கரெக்டு தான்.
இதே நேரத்தில் இந்த காங்கிரஸோ இல்லை அதாவது மற்ற எதிர்கட்சிகளோ இதை வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக கொண்டு போகாமல் வேற மாதிரியா போகிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
அது சரியான விஷயம் தான். இதுதான் வந்து போன முறை ஒரு வாரத்தில் கூட சொன்னேன்.
ம்.
இது வந்து இந்த ஓட்டு மிஷினை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க பாஜகங்கிற கருத்து பரவலாக இருக்குது.
ம்.
ஆனால் தேசிய அளவில் பிரதானமான எதிர்கட்சியாக இருக்கிற காங்கிரஸோட ரோல் என்ன இதில்? அவங்க ஏன் இதை பிரதானமாக கொண்டு வர மாட்டுறாங்க? அப்போ அவங்க வந்து இது நம்பகத்தன்மையாக இல்லாமல் இருக்குது, இது நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு பழைய மாதிரி வாக்கு சீட்டே கொண்டு வாங்குங்கிற கோரிக்கை அவங்க தானே முன்னெடுக்கணும் தீவிரமாக.
வைக்கணும். ஆமாம், ஆமாம்.
அதை அவங்க தீவிரமாக முன்னெடுத்தாதான் இது ஆல்டர்னேட்டிவ் வர முடியும். அப்புறம் தேசிய கட்சிகள் இதை பிரதானமாக எடுத்தால் தான் கொண்டு வர முடியும்.
வர முடியும். ம்.
சரியான பாயிண்ட் தான் நீங்கள் சொன்னது. அதை அவங்க கொண்டு போகணும்.
ஆம். அது பண்ண இன்னொன்று என்னென்னா, அவங்க வந்து ஒரு துணிச்சலாகவே சொல்கிறாங்க, நாங்கள் 3வது முறை வருவோம், அதுவும் 450 இடங்களை வென்றெடுப்போம்லாம்.
ம்
அதுக்கு வந்து நாங்கள் இப்படி வருவோம் வருவோம்னு சொல்லியே ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி மிஷினுக்குள்ளே புகுந்து வேலையை செஞ்சு
ஆமாம், அதான் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம்ல இவ்வளோ சீட்டு வருவோம்னு அப்படின்னு.
இது ஒரு பெரிய தந்திரமாக இருக்குது.
ஆமாம், ஏன்னா அவங்க வந்து நீங்கள் வந்து பாஜகங்கிற கட்சி வந்து ஒரு தேர்தல் கட்சியாக மட்டும் அது இல்லை.
ம்.
அது என்ன வேணுமாலும் வந்து தன் வெற்றி பெறுவதற்காக இங்கே இருக்கிற சமூக மக்களையே, தன் சொந்த நாட்டு மக்களையே வந்து இன ரீதியாக ஜாதி ரீதியாக மோட விட்டு அதில் இருக்கிற பிரதமர், அதில் இருக்கிற உள்துறை அமைச்சர், மாநில முதலமைச்சர்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் விரோதத்தை நேரடியாக பேசுகிறாங்க.
பிரிக்கிறோம். ம். பேசுகிறான்.
நேரடியாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள் கொண்டு வர்றது, தலித் மக்களுக்கு எதிரான விஷயங்களை பேசுறது, இன்னும் பல்வேறு விஷயங்கள்ல மத பிரிவினைவாதத்தை வந்து ஒரு முதலமைச்சர் பகிரங்கமாக பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஏன் இதை செய்ய மாட்டாங்க?
ம்.
அப்போ ரொம்ப ஈஸியாக செய்ய தான் செய்வாங்க அப்படின்னு புரியதான் செய்யுது.
இந்த குடியுரிமை சட்டங்கள் கூட பாருங்க, இலங்கை தமிழர்களுக்கு வேற.
ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் என்ன
அந்த ரவி வந்து கோச்சிக்கிட்டு போனதில் தமிழ்நாடு அரசு வந்து எங்கள் மாநிலத்தில் வந்து சிஏ திருத்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வர மாட்டோம், தீர்மானம் முக்கியமானது.
தீர்மானம். ஆமாம்,
ஏன்னா அங்கே திருப்பி கொண்டு வரணும்னு அவங்க பேச ஆரம்பிச்சதுனால சட்டசபையில் வந்து முதலமைச்சர் அறிவிக்க வச்சிருக்கிறாரு.
ஆமாம்.
அதை படிக்கக்கூடாதுங்கிறதுக்காக எழுந்து ஓடிட்டாப்புல இருந்தாலும்.
ம். இவிஎம் வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலையை வந்து ஒன்றியம் முழுக்க அதை சொல்லணும், அதை செயல்படுத்த
இல்லை வேண்டான்னு ஒரு முடிவுன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ், அது வந்து நம்பகத்தன்மை இருக்குதுங்கிறதையாவது நிரூபிக்கணும் பொது வழியில்.
வாக்குச்சீட்டு இல்லை, அதில் வந்து அதுக்கான இதே கிடையாது, வாய்ப்பே இல்லை.
இல்லை கூட்டணி இப்போ எதிர்கட்சிகள் இருக்குல்ல, எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அது அதோட நம்பகத்தன்மையை வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு அவங்க யாரெல்லாம் வச்சு வந்து அதோட நம்பகத்தன்மையை நிரூபிக்கிற ஒரு விஷயத்தையாவது செய்யணும்.
ஏன்னா கணினி இருக்கணும். ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், கணினி சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்கள் வந்து அதிகாரத்தின் கீழே இருக்கும்போது அவங்க சொல்கிறதா நடக்கும், அவங்க செய்கிறதா நடக்கும்.
அப்படிலாம் கிடையாது. நடக்கும். ஆமாம்.
அதை பண்ண முடியாது. ஓட்டுச்சீட்டுனா வாக்குச்சீட்டுனா எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ஏங்க இராணுவத்துக்கு இருக்கிற வெப்சைட்டே ஹேக் பண்ணிடுறாங்க வெளியில் தனிநபர்கள், அதே பண்ணிடுறான்.
பண்ணுறாங்க.
அதனால் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களை நம்ப முடியாது.
முழுவதுமாக அந்த இயந்திரம் தேவையில்லைன்ற முடிவுக்கு வரும்.
ஓட்டு மிஷன் நல்லது தான், ஆனால் இவங்க நல்லவங்க இல்லையே, அதுதான் நமக்கு சங்கடமாக இருக்குது.
ஆமாம்,
இந்த ஓட்டு மிஷன் நாங்கள் நம்புகிறோம், ஆனால் இவங்களை பாஜக காரங்களை நம்ம நம்ப தயாராக இல்லைங்கிறதுனால ஓட்டு மிஷனுக்கு பதில் நீங்கள் சீட்டே கொடுங்க, எங்கள் ஆளு வந்து ஓட்டை போட்டு வீட்டுக்காவது எடுத்துகிட்டு வருவாங்க.
நல்லா நம்புற மாதிரி இல்லை.
அது அதான் பாஜகவுக்கு போடுற ஓட்டை விடவும் அந்த ஓட்டை போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போன பேப்பர் அதுவே சிறந்த ஓட்டாக நாங்கள் கருதுறோம். சரிங்க தோழர், நீங்கள் வாங்க, நம்ம இந்த இவங்களை பற்றி பேசி ஒவ்வொரு முறையும் நம்ம எம்எஸ்வி பற்றியே சொல்லுங்க.
சரி, அடுத்து எந்தெந்த இசைக்கலைஞர்களுக்கு அவர்களுடைய தகுதி என்ன அதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுப்பார். தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இசைக்குறிப்புகளை கொடுத்து அதை கொண்டு வர்றதுல ஒரு மிகச்சிறந்த அறிஞர்.
ம்
இன்னொன்று உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். அதாவது ஒரு சிறு குழந்தையோட மனசு அவருக்கு.
ம்
ஒரு முறை வந்து நம்ம சந்துருவன், அதாவது இன்சார்ஜ், அவரோட இன்சார்ஜ் வந்து வாணியம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இனிமேல் ரெக்கார்டிங் வாணிஜரம்மா ரெக்கார்டிங் வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ வாணியம்மான வாணி ஜெயராம்
சொல்லிவிட்டு கொஞ்சம் ஒரு நாள் 2 நாள் கழிச்சு, அதாவது அதுக்கப்புறம் தான் ரெக்கார்டிங், அதுக்கு முன்னாடி கேன்சல் ஆகிடுச்சுன்னு மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. இவர் என்ன பண்ணிட்டாரு, எதுக்கு கேன்சல் ஆச்சுன்னு கேட்பாங்க. அந்த அம்மா வந்து என்ன காரணம்னு தெளிவான காரணம் இல்லைன்னு ஒத்துக்க மாட்டாங்க.
சொல்லி ஆகணும், சொல்லி ஆகணும்.
ஆமாம், ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க நேர்மையாக இருப்பாங்க. அப்போ
ஆனால் அவங்களும் தேவையில்லாமல் கேன்சல் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. அதாவது அவங்க வந்து ரெக்கார்டிங் வர்றாங்கன்னா எனக்கெல்லாம் ஒரு அச்சம் வந்துடும்.
ஆ ஆ
எனக்கு நானும் அந்த இசைக்கலைஞர் ஒருங்கிணைப்பு செஞ்சுட்டு இருந்தேன்.
ஓ ஓ வருவாங்க.
சரியான நேரத்துக்கு வருவாங்க. அந்த மாதிரி அப்போ இவங்க சந்திரன்ட்ட கேட்டிருக்காங்க, ஏன் கேன்சல் ஆயிடுச்சு என்னன்னு. இல்லை வேற யாரோ பாடுறாங்களா அப்படின்னு. சரின்னு விட்டுட்டாங்க. அடுத்த முறை இது வந்து அம்மா என்கிட்ட சொன்னது, வாணியம்மா சொன்னாங்க.
ம்
அடுத்த முறை போகும்போது மெல்லிசை மன்னர்கிட்ட கேட்டுட்டாங்க, அன்னைக்கு ஒரு ரெக்கார்டிங் சொன்னீங்க, இது கேன்சல் பண்ணீங்க.
ஆ
அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு பாடகர் வந்தார், அவர் தான் பாடினார், இது யார் பாட போகிறாங்கன்னு கேட்டார்.
ஆ
நான் உங்கள் பேரை சொன்னேன். இல்லை அவங்க பாடினா நல்லா இருக்கும் இன்னொருத்தவங்கள சொன்னார், அவங்க கேரளாக்காரங்க, அவங்கள சொன்னார்.
ஆ
நானும் ஒத்துக்கிட்டு என்னம்மா பண்ணுறது. அவரோட சிறு அந்த குழந்தைத்தனத்தை பாருங்க, நம்ம இப்படி பண்ணிட்டோம், ஆனால் அது சொல்லாமல் இருக்க முடியல அவரால், உண்மையை சொல்லிட்டாரு.
ஓ
இதை இந்த மாதிரி அவங்களுக்கு எதிராக செயல்பட்ட ஒரு பாடகரை பற்றி வாணியம்மான்ட்ட சொன்னாங்க.
ஓ ஓ
ஏன்னா அந்த அந்த தவறான ஆளை பற்றி நான் சொல்ல வேண்டாம், பேரை சொல்ல வேண்டாம்ன்றதுக்காக சொல்கிறேன்.
சரிதான் சரிதான்.
அந்த மாதிரி எம்எஸ்வி வந்து குழந்தை மனம் படைத்த ஒரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறை இந்த சதன் ஒருத்தர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, கடவுள் அமைத்து வைத்த மேடைன்னு ஒரு பாடல் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் நிறைய பண்ணுவார்.
மிமிக்ரி. ஆமாம். ஆ.
அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப மிக சாதாரணமாக இருப்பார். பீடி இது குடிப்பார். ரொம்ப குள்ளமாக இருப்பார். அவர் வந்தாருன்னா மெல்லிசை மன்னர் மகிழ்ச்சி ஆகிடுவார்.
ஓஹோ.
ஏன்னா எதையாவது ஒரு குறும்புத்தனம் பண்ணுவார். அந்த நேரங்களில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதை நான் பார்த்துருக்கேன். அந்த சதன் அண்ணன் பேரில் வடபழனியில் ஒரு தெருவே இருக்குது, சதன் தெருன்னு கூட.
எப்படி, எதனால் அப்படி வச்சாங்க?
அவர் அந்த அந்த நேரத்தில் அந்த இடத்துல வீடு கட்டியிருக்காரு போல இருக்கு புதுசாக.
ஓ.
இன்னொன்று கேட்டிங்கன்னா அந்த வடபழனி குமரன் காலனி பக்கம் பார்த்தீங்கன்னா
ஆமாம், நம்ம இது வடபழனி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில்.
பின்னாடி மெல்லிசை மன்னர் அவரோட குழுவில் இருந்தவங்க நிறைய பேர் இடம் வாங்கி, அப்போ வயல் மாதிரி இருந்திருக்கும் போல இருக்குது.
ஆ. ஓஹோ.
அப்போ இடம் வாங்கி நிறையா கட்டியிருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த காவேரின்னு ஒரு நடிகர் இருக்காங்களே.
காவேரி, அந்த பழைய படத்தில் நடிச்சாங்களே, அந்த பிரசாந்தோட ஜோடியா.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
அவங்க அப்பா வந்து டோனி.
ஓ, மியூசிக் பிளேயர் அவர்.
அவர் வந்து ட்ரம்மரு.
ட்ரம்ஸா? ஓஹோ. ஓ.
அவர் அங்கே ஒரு வீடு இருக்குது அவருக்கு.
ஓ.
அப்புறம் கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் மிருதங்கம்லாம் வாசிப்பார், மெல்லிசை மன்னரோடவே இருப்பார், அவரோட வீடு.
ஓ. ஆ. ஆ. ஓ.
அப்புறம் ராஜப்பான்னு ஒரு வயலினிஸ்ட்.
சரிங்க. ஆ.
அவர் வந்து சிவாஜி கணேசன் அவங்க வந்து நடிக்கும்போது, நாடகங்கள் நடிக்கும்போது பெண் வேடம் போட்டவர்.
ஆ.
அவர்கிட்ட நான் கொஞ்ச நாள் வயலின் கற்றுக்கிட்டேன், ராஜப்பா மாஸ்டர்கிட்ட.
ஓஹோ. ஓ.
அவர் வீடு.
ஆ.
இந்த மாதிரி அந்த குமரன்காலியில் நிறைய. அதே மாதிரி நஞ்சப்பா ஃப்ளூட்டிஸ்ட், புல்லாங்குழல் இசைக்கிறவர், அவரோட வீடெல்லாம் அங்கே.
ஓஹோ. ஓ, எல்லாமே எம்எஸ்சி கிட்ட வாசிச்சவங்க. அவங்களுக்கு அங்கே வீடு.
அந்த நேரத்தில் அங்கே இடம் வாங்கி போட்டு கட்டணும்.
பரவாயில்லையே. ஆ.
ஆமாம், அந்த மாதிரிலாம் நிறைய அவர், அதாவது ஒரு தொழிற்சாலை மாதிரி நடந்துக்கிட்டு இருந்த காலங்கள்.
அதான் அதான். தொடர்ந்து அவங்களுக்கு வேலை இருந்திருக்கும்.
மெல்லிசை ஆமாம்,
அந்த பகுதியிலே வீடு வாங்குறதுக்கு சொந்தமாக இடம் வாங்கியிருக்கிறாங்கங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
இடம் வாங்கி அதை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமாம் ஆமாம்.
ஆ.
அந்த நேரத்தில் தான் சதன் அங்கே இருக்கும்போது அந்த தெருவுக்கு பேரே சதன் தெருன்னு.
சதன் தெரு. ஆனால் இன்றைக்கி வந்து மியூசிஷியனுக்கு வாய்ப்பு வந்து திரையில் வந்து இல்லைன்னே சொல்லிட முடியும், அந்த அளவுக்கு இருக்குது.
ஆமாம், ரொம்ப குறைவாயிடுச்சு.
ஆனால் மேடை கச்சேரிகள் தான், இந்த சினிமா கல்யாண கச்சேரி, இன்னும் பல்வேறு இடங்களில் தான் அவங்கள போய் வாசிக்க வேண்டிய சூழலாக மாறி இருக்குது.
ஆமாம். இன்னும் ஒரு பெரிய மாற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து சத்தியம் அவர் பேர், அந்த ஷெனாய் பிளேயர்.
ஆமாம். ஆ. ஷெனாய் பிளேயர்.
அவர் வந்து எம்எஸ்வி அவங்க பாராட்டலைன்னு சொல்லிட்டு இருக்கா சாப்பிடாம இருந்தான்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரியான இசைக்கலைஞர்கள் குறைஞ்சிட்டாங்க. அந்த மனநிலை குறைஞ்சி போச்சு.
ஆ, குறைஞ்சி போச்சு.
பணம் வாசிக்கிறதுன்னா பணம் வேணும் அப்படி.
அதான்.
ஆனால் அது இசை அமைப்பாளர்களை எம்எஸ்விட்ட அது கிடையாது, பணத்தை பற்றி அவர் யோசிச்சது கிடையாது.
ம்.
அதே மாதிரி அந்த கலைஞர்களும் அப்படி இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ அது ரொம்ப மாறி போச்சு.
ம். அதில் வந்து இப்போ தான் உங்களுக்கு எல்லாமே ஷெனாயே கீபோர்டில் வாசிக்கிறாங்களே.
ஆமாம், சென்னாய் அவருக்கு அப்புறம் சுபான் ஒருத்தர் இருந்தார், குள்ளமாக இருப்பார்.
ஓஹோ. ஆ.
அவரோட மகனோட மகளை தான் நம்ம மனோ நம்ம மகன் கல்யாணம் பண்ணியிருக்காரு, பாடகர்.
ஓ.
அந்த மாதிரி அவர் சுபான், அவர் ஒரு செனாய்.
ஆமாம். அவர் இஸ்லாமியர்.
ஆமாம், செனாய் பிளேயர், நல்லா வாசிக்கிறவர்.
ஆ ஆ.
அவருக்கு பிறகு கர்நாடகாவிலேருந்து ஒருத்தர் பாலேஷ்னு வந்திருக்காரு. அவர்
பாலேஷ், ஆமாம், ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ் ஆச்சு அவர்.
பத்மபூஷன் கூட கொடுத்தாங்க.
ஆமாம். அப்போ அவங்க பையன் கூட இப்போ வாசிக்கிறார். ஆ.
வாசிக்கிறார், கிருஷ்ணன் வாசிக்கிறாப்புல.
நல்ல சிறப்பான.
ஆமாம், பாலேஷ் நல்லா வாசிக்கிறார் அவர்.
அவர் நல்ல இளையராஜா கிட்ட அதிகம் வாசிச்சிருக்காரு.
ஆமாம், இளையராஜா தான் முதல்ல அவரை அழைச்சிட்டு வந்தது.
ஆமாம் ஆமாம்.
தார்சனாய், தில்ரூபா, அதில் சரோஜாக்கான்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆ.
முதல்ல தில்ரூபா சண்முகம்லாம் சொல்லுவாங்க. ரெண்டு சண்முகம் இருந்தாங்க தில்ரூபா சண்முகத்தில். ஒருத்தர் பாரதிதாசனோட நண்பர் அவர், அந்த ஐயா. இன்னொருத்தர், ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்னொருத்தர் இன்னொரு சண்முகம், அவரோட மக தான் சரோஜாக்கா.
ஓ, பாரதிதாசன் நண்பர் அவர், தில்ருபா வாசிக்கிறவர். ஓஹோ.
சரோஜாக்கா தான் நிறைய வாசிச்சிருக்காங்க.
நிறைய வாசிச்சிருக்கிறார்.
தில்ருபாவும் தார்ஷனாய், தில்ருபா, தார்ஷனாய், ஷெனாய், இந்த இசைக்கருவிகள்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இதெல்லாம் அந்த பழைய முறை இருந்திருந்தால் அதெல்லாம் இருந்திருக்கும்.